இவளுக்கு இன்னும் தூக்கத்தை பாரு. ஏய், பொழுது கிளம்பி புடனில வயல் அடிக்க வரைக்கும் இன்னும் தூங்குவியா? அட எந்திரி.
ஏனுங்க அத்தை, நான் என்ன நேரமா எந்திரிச்சு ரயிலா பிடிக்க போறேன்? ஞாயிற்றுக்கிழமை சித்தங்க கூட தூங்கலான்னு உங்களுக்கு பொறுக்காதே.
நீ சித்தங்கோர தூங்குனா போச்சாதான் முடி. உன்னை விட்டா பொழுதாரெல்லாம் எந்திரிப்ப.
ம், நீங்க என்னமோ பேசுங்க, நான் எந்திரிச்சாதானே.
தூங்குற மாதிரியே நடிக்கிறா பாரு. ஏ, நானெல்லாம் அன்னைக்கு நேரம் காலமா எந்திரிச்சு சாணி சப்பு வலிச்சு கொட்டி கடுத்தர கூட்டி
அத்தை போதும், உங்க போராட்டத்தை நிறுத்துங்க. இப்ப என்ன வேணும் அதை மட்டும் சொல்லுங்க.
ஒரு கிளாஸ் காய் தண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னா குடிப்பேன்.
ம், அப்படி வாயை உணச்சிட்டு காப்பி குடிக்க சொல்லுது.
என்ன பேசுற? காதா கேட்கலையே.
ஏன் இவங்க எந்திரிச்சு போய் காப்பி போட்டு குடிச்சா குறைஞ்சு போயிடுவாங்களா? என்னை கண்டா மட்டும்தான் எல்லாருக்கும் இலக்காரமா இருக்கும்.
அட என்ன பேசுற? காதுல எதுவும் உழுவ மாட்டேங்குதே.
ஆ, காதுல எதுவும் உழுவலைன்னா ஒரு கல் எடுத்து மேலே தூக்கி போட்டு நல்லா காது இப்படி திருப்பி வைங்க, காதுல உழுவும்.
ஏது பண்ணாட்டு ஏதோ முனையிட்டு போறியோ அதான் என்னன்னு கேட்டேன்.
ஓ, அப்ப அப்பவே தெளிவா கேட்க வேண்டியதானே? அதை விட்டு போட்டு காதுல உழுவுல கண்ணுல உழுவலன்ட்டு
இப்ப எதுக்கா ஏட்டிக்கு போட்டியே பேசிட்டு இருக்கிற? இப்ப என்னமோ முனையிட்டு போறியோ அதை மட்டும் சொல்லு.
என்ன அப்படியே இல்லாத பொல்லாத புலம்பிட்டாங்க. காப்பி வைக்கிறதுக்கு பால் இல்லை, அதை புலம்பிட்டு இருந்தேன்.
ஏ, பால் இல்லாட்டி என்ன, நம்ம மாடுதான் இருக்குது, போய் பால் கறந்துட்டு வந்து காப்பி வை.
என்ன நம்ம மாடு என்ன மணிக்கு ஒரு லிட்டர் பால் கறக்குதா? இப்பதான் காத்தாலும் உங்க போய் பால் பீச்சு சொசைட்டில ஊத்திட்டு வந்தாரு.
ஆனா ஆ பாரு, நான் மறந்தே போயிட்டேன்.
ஆமா, உங்களுக்கு எதுதான் ஞாபகத்தில் இருந்திருக்குது? காடு வா வாங்குது, ஊடு போ பொங்குது, இங்க உட்காந்து நான் மூசரம் வாங்கிட்டு. மாடே பொழுதோட தான் நீ பால் பீச்சும், பொழுதோட காப்பி போட்டு தரட்டா?
நீ விட்டா பால் இல்லைன்னு சாக்காடி நாளைக்கு தான் காப்பி வைப்பேன். எனக்கு பால் இல்லாட்டி போச்சாது வர காப்பி ஒரு கிளாஸ் வச்சுட்டு வா.
ம்,
இழுப்பீடு போறாவாரு. இருடி, ஒரு நாளைக்கு முறை இடுப்போலும் உடச்சா அத்தாரியில் மாட்டி விட போறேன்.
A few moments later.
இந்தாங்க அத்தை காப்பி.
ஆ,
தேனுங்க அத்தை, அதுல அப்படி என்ன போட்டிருக்குதுன்னு வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறீங்க?
எது?
இல்ல பேப்பர் திறந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே டங்கு ஸ்லிப் ஆகி பெல்ட்டி போட்டுருச்சு.
அதானே, என்னடா பொசுக்குன்னு மரியாதை இல்லாத பேசுறீன்னு பார்த்தேன்.
ம், சரி, அதுல அப்படி என்ன போட்டிருக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தீங்க, முதல்ல அதை சொல்லுங்க.
அதெல்லாம் யாருக்கு தெரியும்? கலர் கலரா பொம்மை இருக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
அதான வார்த்தை, என்னடா எங்க அத்தைக்கு தமிழே டண்டனக்கா போடுமே, இதுல இங்கிலீஷ் டிண்டனக்கா போடுதேன்னு.
ஏதே வாய் நீளுது?
எங்கேயும் தான் நிழிச்சு இதை பாருங்க, இங்கேயே தான் இருக்குது. உங்களுக்கு தான் கண்ணு கொஞ்சம் டிம்மாயி போச்சுன்னு நினைக்கிறேன், அதான் உங்களுக்கு அப்படிலாம் தெரியுது.
ஏ, வாய்க்கு வாய் கூட கூட என்ன மொழி போறீங்கன்னு பாரு. இரமணியும் கூட்டுக்கார மாட்டு ஒண்ணுக்கு நாளா பத்த வச்சிடுறேன்.
ஆமா, நான் அப்படியே என் ரூட்டுக்கார பார்த்து கிடுகுடு நடுங்குவோம் பாருங்க.
அதானே, உன்னை பார்த்தா பயந்தான் நடுங்குவா. நீ எதுக்கு பயப்படுற?
ஆ, என்ற வயனை அரிசியுமா பெத்து வளர்த்துனேன், உங்ககிட்ட வந்து சிக்கி இருக்கிறான் பாரு.
ஆமா, நான் மீன் தூண்டி போட்டு உங்க பையனை அப்படியே சிக்க வச்சிருக்கிறேன்.
ம்
இதுல வேற அரிசியுமா பையன் பத்து வளர்த்துனாங்களாமா. அப்படி என்ன அரிசியுமா வளர்த்துனீங்க? நாலு காதும் மூணு மூக்கு வச்சா வளர்த்துனீங்க?
பேசு பேசு, நீ என்னென்னு பேசுறியோ அத்தனையும் ஒண்ணு விடாத உன்ற வண்ணாடிக்கிட்டு சொல்லி போறேன்னு.
சொன்னா சொல்லிக்கங்க, எனக்கு என்ன பயமா?
ஆமா, நீ யாருக்கு தான் பயப்படுற? சரி, உன்னோட நாய் மேல இருக்கட்டு, இந்த பத்து ரூபா அந்த முக்கு இருக்கிற கடையில் போய் ஒரு வாழைப்பழம் ஒன்று வாங்கிட்டு வா.
அது என்ன கணக்கா ஒரு வாழைப்பழம்?
அது இன்னைக்கு டிவியில தினம் தினம் காத்தா வெறும் வயித்துல வாழைப்பழம் தின்னா நல்லதுன்னு சொன்னாங்க, அதுக்குத்தான்.
ஓஹோ, ஆனா அதுக்கு முதல்ல நீங்க வெறும் வயித்தோட இருக்கணும்ல. இப்பதானே ஒரு கலாஸ் காப்பி வாங்கி நல்லா முடக்கு முடக்குன்னு ஏத்துனீங்க.
ஆமா, நீ அப்படியே ஒரு சொம்பு நிறைய காப்பி கொண்டாந்து கொடுத்துவாரு, நான் அப்படியே முறக்கு முறக்குன்னு குடிச்சிட்டுனாமா. நீ துளி வீடு கலாசுல கொஞ்சம் மேல கொண்டாந்து கொடுத்தேன், அது கொலை நாளைக்கு கூட பத்தாது. நீ அப்படியே ஒரு கலாசு கொண்டாந்து அவுத்துட்டியாமா, நான் அப்படியே வவுறுனாமா குடிச்சு போட்டனாமா.
இப்ப என்னத்துக்கு என்னைய சாட பேசுறீங்க? வெறும் வயித்துல சாப்பிட்டாதான் நல்லதுன்னு நினைச்சு கேட்ட பாருங்க, என்னைய சொல்லணும்.
அந்த ஈர வெங்காயம் மேல எங்களுக்கு தெரியும். முதல்ல சாக்காடு சொன்னாலும் போய் வாங்கிட்டு வாப்பா.
இரு இரு, என்னையவா இப்படி பேசுற? இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.